ஒரு புறம் இதே இது பாஜக வந்து ஜூன் 22ஆம் தேதி மக்கள் நம்பிக்கையை வச்சு ஒரு மாநாடை நடத்த இருக்கிறாங்க.
மக்களுடைய சமய நம்பிக்கைகளை தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்துவது என்பது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம்.
மக்கள் நம்பிக்கையில தானே போய் அந்த மாநாடை நடத்துறாங்க, அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
இந்திய நாட்டு மக்களை இந்துக்கள், இந்துக்கள் அல்லாதவர்கள் என்கிற முறையில பிளவுபடுத்துகிற ஒரு காரியத்தில் ஈடுபடுறாங்க. மதச்சார்பு கொள்கையை அமுல்படுத்துவதற்கு அவங்க தீவிரமாக முயற்சி பண்றாங்க. அதுக்கு ஆட்சி அதிகாரத்தை உட்பட பயன்படுத்துறாங்க. அது பூரா முழுக்க முழுக்க சட்டவிரோதம். எந்த ஒரு இந்து பண்டிகையாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி சிறுபான்மை மக்கள் மத்தியில் ஒரு மோதலை, ஒரு அழிவை ஏற்படுத்துவது, ஒரு வெறுப்பு அரசியல் பிரச்சாரத்தை நடத்துவது, அதன் மூலமாக சிறுபான்மை மக்களை கொல்வது அல்லது தாக்குதல் நடத்துவது என்பதுதான் அவர்களுடைய வரலாறாக இருக்கு. கடுமையான நிபந்தனைகளை உச்சநீதிமன்றம் விதித்தது. அதை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டுதான் அவர்கள் பாபர் மசூதிக்கு சென்றார்கள். பாபர் மசூதியை நாங்கள் இடிக்க மாட்டோம், அது கிட்ட கூட போக மாட்டோம், நாங்கள் அறிவிச்ச இயக்கத்தை நாங்கள் நடத்தணுன்றது தான் போனாங்க. கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த மசூதி தரைமட்டமாக்கப்பட்டது.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு மக்களை பாதுகாக்கிறதுக்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஜூன் 11ல இருந்து 20ஆம் தேதி வரைக்கும் ஒரு மக்கள் கிளர்ச்சி போராட்டத்தை நீங்க முன்னெடுத்திருக்கீங்க. மக்களை தொடர்ந்து சந்திச்சு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய செய்ய தவறியதும் மாநில அரசாங்கம் செய்ய தவறிய கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்களை சந்திக்கிறீங்க. ஒரு புறம் இதே இது பாஜக வந்து ஜூன் 22ஆம் தேதி மக்கள் நம்பிக்கையை வச்சு ஒரு மாநாடை நடத்த இருக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே மக்கள் நலன் சார்ந்து செயல்படுவது என்பது எங்களுடைய அடிப்படையான கொள்கை. அந்த முறையில் மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள், மாநில அரசாங்கத்தினுடைய உரிமைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மத்திய அரசாங்கத்துடைய மக்கள் விரோத நடவடிக்கைகள் இவற்றையெல்லாம் அம்பலப்படுத்தக்கூடிய வகையிலேயும் மக்கள் நலன் சார்ந்து செய்ய வேண்டிய எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் வற்புறுத்தியும் நாங்கள் வந்து இந்த பிரச்சாரத்தை நடத்திட்டு இருக்கோம். பிஜேபியுடைய கொள்கை என்னன்னா, எப்போதுமே பிரதானமான பிரச்சனைகளிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவது என்பதுதான் அவங்களுடைய வாடிக்கையான அரசியல். அந்த முறையில தான் இப்ப மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு என்கிற பெயரில் ஒரு அரசியல் மாநாட்டை, ஆன்மீக மாநாடு என்கிற பெயரில் ஒரு அரசியல் மாநாட்டை நடத்துவதற்கான ஒரு தீவிரமான நடவடிக்கையில் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. ஒரு பெரிய அளவில் அவங்கள்ட்ட ஒரு அபரிமிதமான பணம் இருக்கிற காரணத்தினாலும் மத்திய அதிகாரம் கையில் இருக்கிறதை பயன்படுத்தியும் பல லட்சக்கணக்கான மக்களை திரட்டுவதற்கான எல்லா விதமான வாய்ப்பும் இருக்கு. அவங்க மக்களுடைய சமய நம்பிக்கைகளை தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்துவது என்பது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். ஒரு மதச்சார்பற்ற நாட்டில் மத நம்பிக்கைகளை ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி அதை முன்னிறுத்தி இப்படி ஒரு நடவடிக்கையில் ஈடுபடு என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஆனால் அதைத்தான் அவர்கள் நாடு முழுவதும் வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே வட இந்திய மாநிலங்களில் ராமரை முன்னிறுத்தி எப்படி இந்த அவர்களுடைய அரசியலை முன்னெடுத்தார்களோ அதை போல தமிழ்நாட்டில தமிழ் கடவுள் முருகன் என்பதை பயன்படுத்தி முருகனை முன்னிறுத்துவதன் மூலமாக தமிழ்நாட்டில் அரசியலில் தங்களுடைய நோக்கத்தில் வெற்றி பெற முடியுமா என்கிற ஒரு பரிசோதனை முயற்சியிலே தான் அவர்கள் ஈடுபட்டிருக்காங்க. அதனால அவங்களுக்கு எப்போதுமே மக்களுடைய வாழ்வாதாரம் பற்றியோ அரசியல் சாசனம் பற்றியோ மக்களுடைய அடிப்படை உரிமைகள் பற்றியோ கவலைப்படாத ஒரு கூட்டம் தான் அந்த கூட்டம். அதனால அதில் ஒன்றும் ஆச்சரியமான விஷயம் ஒன்றும் கிடையாது.
இல்ல, மார்க்சிஸ்ட் கட்சி எப்படி உங்களுடைய கொள்கையில இருந்து நீங்க பேசுறீங்களா, மக்கள் தான் எங்களுக்கு பிரதானம்ன்றீங்களா, அதே மாதிரிக்கு அவங்களும் அதே மக்கள் நம்பிக்கையில இருந்தானே போய் அந்த மாநாடை நடத்துறாங்க. அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
இது வந்து மக்களை பிளவுபடுத்துகிற காரியம் அவங்க செய்யறது. இதன் மூலமாக இந்திய நாட்டு மக்களை இந்துக்கள், இந்துக்கள் அல்லாதவர்கள் என்கிற முறையில பிளவுபடுத்துகிற ஒரு காரியத்தில் ஈடுபடுறாங்க. ரெண்டாவது, மதச்சார்பின்மையை கோட்பாடாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டில் மதச்சார்பு கொள்கையை அமுல்படுத்துவதற்கு அவங்க தீவிரமாக முயற்சி பண்றாங்க. அதுக்கு ஆட்சி அதிகாரத்தை உட்பட பயன்படுத்துறாங்க. அது பூரா முழுக்க முழுக்க சட்டவிரோதம். மக்கள் ஒற்றுமை சீர்குலைக்கக்கூடிய ஒரு சக்தியை எப்படி நம்ம வந்து வரவேற்க முடியும்? அது வந்து எந்த விதத்துல மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு அது வந்து உதவி செய்யும்?
பாஜக மாநாடுல கலவரத்தை தூண்டுவதற்கான மாநாடா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக. ஏன்னா கடந்த கால வரலாறு அப்படிதான் இருந்திருக்கு. பல்வேறு மாநிலங்கள்லையும், அது விநாயகராக இருக்கட்டும் அல்லது இந்த ஹோலி பண்டிகையாக இருக்கட்டும், எந்த ஒரு இந்து பண்டிகையாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி சிறுபான்மை மக்கள் மத்தியில் ஒரு மோதலை, இவர்கள் சிறுபான்மை மக்கள் மத்தியில் ஒரு அழிவை ஏற்படுத்துவது, ஒரு வெறுப்பு அரசியல் பிரச்சாரத்தை நடத்துவது, அதன் மூலமாக சிறுபான்மை மக்களை கொல்வது அல்லது தாக்குதல் நடத்துவது என்பதுதான் அவர்களுடைய வரலாறாக இருக்கு. அதனால இங்கே அப்படி நடக்காதுன்றதுக்கான எந்த உத்தரவாதமும் இல்லை. உதாரணத்துக்கு உயர்நீதிமன்றம் சில நிபந்தனைகளை விதித்து நேற்று அனுமதி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே 92ஆம் ஆண்டு பாபர் மசூதி இடிப்பது சம்பந்தமான பிரச்சனை உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வந்த போதும் கடுமையான நிபந்தனைகளை உச்ச நீதிமன்றம் விதித்தது. அதை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டுதான் அவர்கள் பாபர் மசூதிக்கு சென்றார்கள். பாபர் மசூதியை நாங்கள் இடிக்க மாட்டோம், அது கிட்ட கூட போக மாட்டோம், நாங்கள் அறிவிச்ச இயக்கத்தை நாங்கள் நடத்தணுன்றதான் போனாங்க. கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த மசூதி தரைமட்டமாக்கப்பட்டது. ஆகவே நீதிமன்றத்தில் சொல்ற நிபந்தனையெல்லாம் நீதிமன்றம்லாம் அவங்களை கட்டுப்படுத்த முடியாது. அவங்களுடைய வரலாறு அந்த மாதிரி தான் இருக்கு. அதனால இங்கேயும் வந்து இப்போ உயர்நீதிமன்றம் சொல்லக்கூடிய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அவர்கள் நடந்து கொள்வார்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கு?
கிடையாது.
நீதிபதியால் அப்படிப்பட்ட உத்தரவாதம் தர முடியுமா? நிகழ்வுகள் நடந்து முடிஞ்ச பிறகுதான் அதை பற்றி நம்ம பேச முடியும். ஆனால் பழைய கால அனுபவத்திலிருந்து தமிழ்நாடு அரசாங்கம் அதில் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் வந்து வலியுறுத்த விரும்புகிறேன்.